அன்னை என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன அண்ணல் அண்ணல் எங்கள் உயிரின் உயிரானார். வானம் என்ன பூமி என்ன வண்ண வண்ண காட்சி என்ன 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 இருந்தென்ன நபி அழகானார். நாயகத்தை காணாத கண்ணென்ன கண்ணோ, நபியிடம் பேசாத வாயென்ன வாயோ, மாநபிக்கு உழைக்காத உடம்பென்ன உடம்போ, மாமதினா வாழாத வாழ்வென்ன வாழ்வோ. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இது ரஹமத்துடைய மஜ்லிஸ்ன்னு நமக்கு ஞாபகப்படுத்தினாங்க. இப்போ அல்லாஹ்வுடைய ரஹமத்தில் வந்துட்ட பிறகு ஒரு மனிதனுக்கு என்ன தேவையாக இருக்கும்? நம்முடைய மிகப்பெரிய தேவை அல்லாஹ்வுடைய ரஹமத்தில் வர்றதுதான். சர்க்கார் நாயகர் ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, நீங்கள் ரயிலில் ஏறின பிறகு யாராவது பொட்டி படுக்கையை தலையில் வச்சுக்கிங்களாப்பான்னு கேட்டாங்க. இன்னும் கையிலே இருக்கிற பொட்டி படுக்கையெல்லாம் என்ன செய்வீங்க? ட்ரெயினில் இறக்கி வச்சுருவீங்களப்பா. தலையில் யாரும் வச்சுக்க மாட்டோம். நம்மளை சுமக்கிற அந்த ட்ரெயின் நம்மளுடைய சாமானியம் சுமக்கும் இல்லையா? இப்போ யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் தாலா ரஹமத்தில் கொண்டு வந்துட்டான் நம்மளை. எப்போவுமே ரஹமத்தில் தான் நம்மளை வச்சுக்கிட்டு இருக்கான். ஷேகுடைய தொடர்புக்கு பிறகு அந்த தொடர்புல ஷேகுடைய ரஹமத்திலேயே இருக்கக்கூடிய நம்ம ஏன் நம்ம ஷேகுடைய ரஹமத்தில் இல்லைங்கிற சிந்தனையில போறோம்னா, ஷேகுடைய சிந்தனை இல்லாம போச்சு. நம்ம ஷேகு யாரா இருக்கிறாங்க? நாயிபே ரசூலாக இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி சில குடும்ப விஷயங்களை நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். சங்கைக்குரிய இந்த விழாவின் நாயகர் ரஃபீக் ஷா கிபிலா எஜமா அவங்க வீட்டில் எங்கள் குடும்ப அளவில் நாங்கள் சுதந்திரமாக வீட்டில் குடும்ப விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு ஒரு வாழக்கூடிய பாக்கியம் எங்கள் வாப்பா அவங்க சொன்னது போல் ஹசரத்தும் அவங்களும் ரொம்ப நெருக்கமான தொடர்பில் இருந்தாங்க. ஒவ்வொரு தடவை லால்பேட்டை போகும்போதெல்லாம் நாகூர் ஷெரீப் வந்து வீட்டுக்கு வராமல் போக மாட்டாங்க. லால்பேட்டையிலேருந்து பரவாச்சேரி போகும்போது நாகூர் ஷெரீப் வந்து வீட்டுக்கு வராமல் போக மாட்டாங்க. எங்கள் வாப்பாவுக்கு வந்து குழந்தை ஆறு வருஷத்துல தான் நான் பிறக்கிறேன், குழந்தை இல்லை ஆறு வருஷமா. அப்போது ரஃபீக் ஷா எஜமானுடைய மூத்த மகனார் கரீமிஷா ஃபைசி சஜாதா அவங்க தான் முத முதல்ல ஆம்பளை பிள்ளை பிறக்கிறாங்க, மூத்தவங்க. எங்கள் அம்மா அவங்கள தூக்கிட்டு வந்து நாகூர் ஷெரீஃபில் வச்சுக்குவாங்க. இன்னும் பெண் பிள்ளைகளில் ஒரு சில பிள்ளைங்களை எங்கள் அம்மா ஏன் பிள்ளைன்னு தூக்கிட்டு வந்து வச்சுக்குவாங்க. அதுக்கு பிறகு தான் மிஸ்கின் பிறந்ததாக சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு குடும்பத்துடைய ஒரு நெருக்கம் இருந்தது. அந்த அளவுக்கு நாகூர் பாதுஷா நாயகத்துடைய நெருக்கம் அவர்கள்ட்ட இருந்தது. ஏதாவது ஒரு தேவை என்று வந்து விட்டால் உடனே எஜமாசல் இருந்து நின்றுவாங்க. ஒரு தடவை கரிமிஷா எஜமான் ஒரு செய்தி எனக்கு துபாயில் வச்சு சொல்லி கொடுத்தாங்க. துபாயில் அவங்களோட மிகப்பெரிய நெருக்கம்.
லாஹிரி பாத்தின், ஜிஸ்முடைய நெருக்கம், அடிக்கடி சாப்பிடுவோம் ஒன்னா, கல்புடைய நெருக்கம், அடிக்கடி உபதேசங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பான். அதுல ஒரு செய்தி சொன்னாங்க, நான் ஏன் நாகூர் எஜமா வாசல் வந்து அடிக்கடி அழுவேன், எஜமானே எப்படியாவது வெளிநாட்டுக்கு அனுப்பிடுங்க எஜமானே, எப்படியாவது நான் வெளிநாட்டுக்கு போகணும் எஜமானே, எனக்கு ஒரு பாஸ்போர்ட் கொடுங்க எஜமானே, இப்படி நாகூர் எஜமாட்ட அழுவேன். பாஸ்போர்ட் கொடுத்தாங்க, வெளிநாட்டுக்கு அனுப்புனாங்க. ஆனால் வேலை தேடி ரொம்ப சிரமப்பட்டேன் நான். ஏன்னா நான் எஜமான்ட்ட கேட்கும்போது ஒரு பாஸ்போர்ட் கொடுங்க, நான் வெளிநாடு போகணும், இதை மட்டும்தான் கேட்டேன். அங்கே போய் எனக்கு வேலையும் கொடுங்க நம்ம கேட்காம விட்டுட்டேன் எஜமானே. அதனால ஒரு வழி இல்லாட்ட நீங்கள் போய் கேட்கும்போது ருபூபியத்துடைய ஷானை ஒருமை சேர்த்து கேளுங்கிறான். அதாவது ஒரு ருபூபியத்துக்கு நம்ம என்ன விளக்கம் சொல்றோம்? பரிபாலிக்கக்கூடியவன். நம்முடைய தரீக்கத்துடைய பாஷையில் என்ன சொல்றோம்? ஒரு வஸ்துடைய ஆரம்ப நிலையிலிருந்து அதனுடைய உச்சக்கட்ட நிலை, காமிலான நிலைக்கு கொண்டு போவானே அவன் ரப்பு. அந்த ரபூபியத்துடைய ஷானில் கேளுங்கம்மா. ஒரு செய்தியை கேட்குமா, எஜமானே எங்களுக்கு பாஸ்போர்ட்டை கொடுங்க எஜமானே, வெளிநாட்டுக்கு எங்களுக்கு வேலைக்கு நீ அனுப்பலாம், வேலையை லேசாக்கி கொடுங்க எஜமானே, நல்ல பரக்கத்தான சம்பளத்தை கொடுங்க எஜமானே, திரும்பி மனைவி மக்களை வந்து பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடுங்க எஜமானே, இதெல்லாம் சேர்த்து கேளுங்க அப்படின்னு எனக்கு உபதேசம் செஞ்சான். அப்போ ஒரு துவா கேட்கும்போது கூட எப்படி கேட்கணும்னு மனிதனுக்கு தெரியல. காரணம் என்ன? மன் அரஃப நஃப்ஸஹு ஃபகத் அரஃப ரப்பஹு. தன்னை அறிவது நம்மக்கிட்ட இல்லை. இப்போ நம்ம ஷேகை கொண்டு என்ன அடைந்து கொண்டோம், ஷேகுடைய தொடர்பை கொண்டு என்ன அடைந்து கொண்டோம்? இந்த ஜிஸ்மு, கல்பு, ரூஹு எஜமானே உங்களுக்காக கொடுத்துட்டோம், அல்லாவுக்காக கொடுக்க சொன்னீங்க கொடுத்துட்டோம். அந்த ஜிஸ்முல அல்லாவுடைய இபாதத் தான் நிகழும், அந்த கல்புல அல்லாவுடைய அர்ஷுல்லாவை தான் ஆக்கணும், அந்த ரூஹுல அல்லாவை தான் பார்த்து கொண்டே இருக்கணும், அந்த இஷ்கில தான் இருக்கணும். அப்ப அதற்காக கொடுத்த பிறகு அதோடைய ஞாபகம் நம்மகிட்ட வருதா? நம்ம அல்லாவுக்காக கொடுத்துட்டோம் சொன்னோமே, அந்த ஞாபகம் நம்மகிட்ட வருதா? இதை நம்ம திருப்பி திருப்பி பார்க்கணும்னா ஷேகுடைய தவஜ்ஜம் நம்ம மீது வேணும், அவருடைய கவனம் நம்ம மீது வேணும். ஷேகை கொண்டு நம்ம கிடைத்ததுன்னா மிகப்பெரிய இத்துமினான் அலாபி திக்ரில்லாய் தத்மைனல் குலூப்னு சொல்றோம். அல்லாஹ்வுடைய நினைவுல உங்களுக்கு நிம்மதி இருக்குன்னு சொன்னா அல்லாஹ் கமா அவன் வந்து யாரு இந்த வஸ்து என்று அல்லாஹ்வை நீங்க என்ன செய்ய கற்பனை செய்ய முடியாது. அல்லாஹ்வுடைய ஷான் என்ன நீங்க கற்பனை செய்ய முடியாது. ஷேகமார்கள் சொல்லி கொடுத்தாங்க, அவன் உருவம் இல்லாதவன், ஆனால் எல்லா உருவத்தையும் வெளிப்படுத்தி காட்டக்கூடிய அவன் தான். சொன்னாங்களா, எல்லாம் மௌஜூதா, அல்லாஹ்வை கொண்டு தான் எல்லாம் மௌஜூதா இருக்கு, பாக்கி சோப் ஆதம் அதம்க்கு வசன் குச்சி நஹின்னு யார் சொல்லி கொடுத்தா? நமக்கு ஷேகமார் தான் சொல்லி கொடுத்தாங்க. அதனால எல்லாம் வந்து தோற்றம், அந்த தோற்றத்தில் வெளியாகி இருப்பது ஹக்கு தாங்கிற விளக்கத்தை நம்ம கொடுத்தாங்க. இப்ப நாம யாருன்னு விளங்குனா தானே நமக்கு வந்து அதோடைய வசன் நமக்கு தெரியும். நாம அதம்னு விளங்கிட்டா மௌஜூத் வெளிப்பட்டுருமா? அல்லாஹ் சொல்லிட்டான், அவன் பிறடி நரம்பை விட நான் நெருக்கமா இருக்கிறேன், நீ எங்கிருந்த போதும் நான் உன் கூட இருக்கிறேன்ட்டாங்க. இப்ப அந்த உணர்வு நம்ம கிட்ட வருதா? அது ஷேகுமார்கள் தான் அவருடைய பார்வையால் ஊட்டணும் நமக்கு. அந்த தக்குவாவை அவர்கள் கூட இருந்து தான் நம்ம கத்துக்கணும். நாமளா சுயமாக எந்த தக்குவாவும் செய்ய முடியாது இல்லையா? அதனால லாயிலாவுடைய விளக்கமே சுயமாக யாரும் எந்த வஸ்துவும் எந்த படைப்பினமும் தேவையை செய்ய பூர்த்தி செய்ய முடியாது அல்லாவை தவிரன்ட்டான். அப்ப இந்த செய்திகளை நமக்கு சொல்லி கொடுத்தவங்க வாப்பா சொல்லல, உம்மா சொல்லல. அதனாலதான் சஹாபாக்கள் தாய் தகப்பன்களுக்கு அர்ப்பணம் யாரும் சொல்லலான்னு போயிட்டாங்க.
ஏதாவது செய்தி கேட்டால் கூட அல்லாஹ் ரசூல் ஆலம்னு போயிட்டாங்க. அந்த நாய்பா ரசூலாக நமக்கு ஷேகுமார்கள் இருக்கிறாங்க. அந்த பார்வை வந்தால் தான். ஒரு தடவை ஒரு கலீஃபா முன்னாடி ஒருத்தர் வந்து பைத்து படித்தார், வாரும் நபியே நீர் வாரும் நபியே, நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்ட்டான். நபியே வந்திருக்கிறாங்க, இப்போ போய் வாரும் நபி. அந்த இதராக்கும் இல்லை அவர்களுக்கு. அந்த இதராக்கில் உட்காந்துருக்காங்க, நபி தான் வந்திருக்காங்கிற இதராக்கில். பைத்து படிக்கிறவருக்கு அந்த இதராக்கு வரலைங்கிறாங்க. ஆ நிப்பாட்டுங்கண்டா. அதனால ஷேகுமாருடைய ஷான் என்னன்னு முதல்ல அந்த இடத்துல முனாஜா செஞ்சுக்கணும். யாரெல்லாம் இந்த இடத்துல உட்காந்துருக்க, இந்த இடத்துக்கு என்ன செய்தி இருக்கு. சில பேருக்கு சொல்லுவாங்க, கலீஃபாக்கள் சொல்லி தருவாங்க, இந்த இடத்துல ஜிஹாதை பத்தி இந்த மஜ்லிஸ்ல பேச வேண்டிய அவசியம் இருக்குமா? அந்த இடத்துல அல்லாஹ்வுடைய கருணையை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. அல்லாஹ்வுடைய கருணையை பத்தி பேச வேண்டிய இடத்துல ஜிஹாதை பத்தி பேசியிருப்பாங்க. செய்திகள் நிறைய இருக்கு குர்ஆன் ஹதீஸ்ல. எந்த இடத்துல என்ன செய்தி பேசணுங்கிறது அவுலியாக்களுக்கு தான் தெரியும். அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய நேசர்கள். ஏன் அவர்கள் சதா அல்லாஹ்வுடைய ரிலா பொருத்தத்தை நாடி அவர்கள் இருப்பாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் அல்லாஹ்வை பற்றி அறிந்திருந்தால் தான் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி அவங்க பிரயாணம் செய்ய முடியும். அப்ப அல்லாஹ்வை பற்றி அதிகமாக அறிந்திருக்கிறேன்னு சல்லல்லாஹு சொன்னாங்க. அதனால அல்லாஹ்வை நான் அதிகமாக பயப்படுறேன். இப்ப ஃபிராசத்துல் முஃமினீன் சொன்னாங்க எல்லாருமே. அந்த பார்வைக்கு நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அது என்ன பார்வை, அது என்ன பயம்? சிங்கப்புலி மாதிரி பயமா? அவருடைய கருணையை விட்டு நம்ம வெளியில போயிடுவோமோன்னு பயம், அவருடைய பொருத்தத்தை விட்டு வெளியில போயிடுவோங்கிற பயம். தப்சீர் நிறைய நம்ம செய்திகள் நிறைய இருக்கு. அதனால அந்த லாயிலாவுடைய விளக்கம் நம்ம ஷேகுமார்கள் ஒரு சிம்பிளான செய்தியை சொல்ல, சோறு உங்கும் போது ஓதுறம் இல்லையா, அல்லாஹ் ஊட்டினான், அல்லாஹ் குடுப்பாட்டினான். ஆஹா சர்க்கார் நாயகம் அந்த அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி அத்தாமனா வசகானா வஜால்னா மினல் முஸ்லிம் துடிச்சு போயிடுவாங்க. ஏமா அல்லாஹ் நம்மளை முஸ்லீமாக படைத்தானே சொல்லும் போதே துடிச்சு போயிடு. ஏன்னா அந்த முஸ்லீமுங்கிறதுக்கு அவங்க அர்த்தம் தெரியுது. வலா தமூதுன்ன இல்லா வந்துட்டு நீங்க முஸ்லீம் அல்லாத நிலையில வந்துருக்காதீங்கிறாங்க. அந்த முஸ்லீமுக்கு அவங்களுக்கு அறிஞ்சிருக்கிறாங்க, அதை விளங்கி இருக்கிறாங்க, அதனால அவங்களுக்கு உணர்வு வருது. இப்ப நம்ம எல்லாருமே என்ன மெட்டீரியல் நல்லா படைச்சிருக்கான்? தங்கமா, வெள்ளியா, பித்தளையா, நம்ம எல்லாம் என்ன? இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு டைமண்ட் இங்க கூட ஷோ பண்ணப்படுதுன்னா எவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் இங்க இருப்பாங்க. ஓ, உலகத்திலேயே விலை உயர்ந்த அந்த டைமண்டா அது வந்திருக்குது, உலகத்திலேயே விலை உயர்ந்த ஒரு கிரீடமா வந்திருக்குது, நம்ம எல்லாரும் வந்து பார்ப்போம், ஆச்சரியமா இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் மனிதன் எதால உருவாக்கப்பட்டிருக்கான்? மனிதன் எதால செய்யப்பட்டான்? நீங்க தண்ணியில படம் வரைஞ்சதை பாத்தீங்கன்னா நல்லா கேட்கிறேன். நுத்துஃபால உங்களை கொண்டு வந்தேன பாத்தீங்களான்னு கேட்கிறேன். எப்படி நுத்துஃபால அல்லாஹ் கொண்டு வந்தான்? ஏ அல்லாஹ் குர்ஆன்ல ரெஜிஸ்டர் பண்ணிட்டான். அறிவியல் வளர்றதுக்கு முன்னாடியே உங்களை ரத்த கட்டி ஆக்குனேன், உங்களை சதக்கட்டி ஆக்குனேன், உங்களை எலும்பு உண்டாக்குனேன். அதே சதக்கட்டியில அதே எலும்பை சதக்கட்டியை வச்சு உங்களை போத்துனேன். நாலு ஸ்டேஜ். இப்போ அங்கே யாருக்காவது தெரியுமா? தாய்க்கு தெரியுமா? தகப்பனுக்கு தெரியுமா? எப்படி அல்லாஹ் உருவாக்குனா, கண்ணை எப்படி வச்சா, இது ஆனா பெண்ணா, யாருக்கு தெரியும்? அப்போ அல்லாஹ் தன் குதிரத்தை கொண்டு நமக்கு வாய் வச்சு, வாயில உதட்ட வச்சு, காது வச்சு, காதுல செவிப்பறையை வச்சு, கண்ணை வச்சு, அதுல கருவிழியை வச்சு, அதுக்கு ஒரு மேல ஒரு ஷட்டர் போட்டு மூடி, அதுக்கு சின்ன சின்ன முடிகளை வச்சு, பைக் ஓட்டும் போது தூசி வந்தா நம்மளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக சின்ன முடியை வச்சானா அன்னைக்கு.
புருவத்தை வச்சாங்க அன்னைக்கு. அப்ப எவ்வளவு பெரிய தேவைகள் இதுல நிறைவேறிட்டு இருக்கு. ஆனால் நம்ம சாதாரணமாக கடந்து போறோம். அதை ஞாபகப்படுத்தினவங்க தான் ரஃபீக் சார் ஹஜ்ரத் அவர்கள், ரஃபீக் சாஹிப் நாயகம் அவர்கள். இதையெல்லாம் நமக்கு ஞாபகப்படுத்தி அல்லாஹ்வுடைய இஹ்சானத்தை சொல்லி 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 அன் அபுதுல்லாஹ் கண்ண கதரா, அல்லாஹ்வை பார்ப்பதை போன்று உனக்கு சாத்தியம்னா அல்லாஹ் பார்க்கிறாங்க. ஃபைல்லம் தகுன் தராஹு இன்னும் உயராங்க. இதையெல்லாம் சொல்லி சொல்லி நம்மளை செயல்படுத்த வச்சாங்க. நம்ம கல்பை கூட வச்சு சில்லான்னு வச்சு செயல்படுத்த வச்சாங்க அவங்க தான். அதான் ஷேக்மாருடைய வேலையாக இருக்கு. நாளைக்கு மாஸ்டர்ல எல்லாரும் போய் நிற்போம். அப்போ எல்லா ஷேக்மார்களும் சொல்லுவாங்கன்னு ஃபைசி நாயகம் சொல்லுவாங்க, எல்லாரும் ரசூல்லாட்ட சொல்லுவாங்க, யார் ரசூல்லா உங்களுக்கு நாய்ப்பா இருந்தால் எல்லாத்துக்கும் முறிது கொடுத்து நீங்கள் செஞ்ச சேவையை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தோம், அதனால உங்கள் முறீதான் யார் சொல்லலாம். இல்லை சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உண்மைதான் என் முறீதான் இவங்களான்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன நம்ம வழங்கிட்டு எப்படிப்பட்ட மஜ்லிஸ், அதான் ரஹமத்துடைய மஜ்லிஸ். எப்படிப்பட்ட மஜ்லிஸ்ல உட்காந்துருக்கோம். முதல்ல நாமளை நாம பார்க்கும்போது நாம யாரு, இந்த அதமான இந்த உருவத்தை கொண்டு வந்தது யாரு, நம்ம பிறந்ததுலேருந்து வெளியில வந்து நம்முடைய குடும்பத்தார்கள் பார்த்து பார்த்து ரசிச்சிருப்பாங்க நமக்கு இல்லையா? அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் பாரிக் வஸல்லம். நம்ம குடும்பத்தார்கள் பார்த்து பார்த்து நம்மளை ரசிச்சிருப்பாங்க. எவ்வளவு மாற்றங்கள் பாருங்க. முதல்ல விழுந்தவொடனே தலை நிற்காது, தலை நிற்கிது. அடுத்த ஸ்டேஜ் தவளை குபுத்துக்குவான், சைடில் ஒரு கடிச்சு படுப்பான், அப்புறமா தவழுவான், இப்போ தவழ்ந்த பிறகு உட்காருவான், உட்கார்ந்த பிறகு நிற்பாங்க. எவ்வளோ ஸ்டேஜ் ஃபோட்டோ இன்றைக்கி வந்து கேமரா ஃபோட்டோஸ் வீடியோஸ் வந்துருச்சு. இதெல்லாம் எடுத்து இப்போ எல்லாம் என்ன செய்கிறாங்க, இந்த இந்த வீடியோஸ் எல்லாம் தொகுத்து பிள்ளை காமிக்கிறாங்க. ஒரு பத்து வயசான பத்தியா சின்ன பிள்ளைல நீ எப்படி வந்த, அல்லா மாஸ்டர்ல காமிப்பேங்கிறான். உங்கள் வாய்க்கு பூட்டு போட்டுருவேன், உங்களோட கைகள் பேசும், கால்கள் பேசும், உங்களுடைய உறுப்புகள் பேசுங்கிறான். நான் நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேங்க. அப்போ இதையெல்லாம் ஞாபகப்படுத்தி அல்லாஹ் ரசூலை பொருந்தி வாழ்வதற்குத்தான் இதையெல்லாம் நமக்கு ஞாபகப்படுத்துறாங்க. அல்லாஹ் ரசூல் இது வந்து சந்தோஷமாக இந்த மனிதன் வாழணும், நிம்மதியாக அந்த மனுஷன் வாழணும், அவன் வாழ்க்கையிலே நான் தான் தேவையை பூர்த்தி செய்கிறேன் அப்படிங்கிற எண்ணத்தோடு அவன் வாழணுங்கிறதுக்கு தான் ஷேக்மார்கள் இன்னைக்கு பாடுபடுறாங்க. அந்த பாடுபட்டு நம்மளை துவா செய்து நம்மளுக்கு தேவை என்னங்கிறத பார்த்து பார்த்து ஒரு தாய் மாதிரி அவர்கள் நமக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒப்பந்தத்தை நம்ம சரியாக பிடித்து கொண்டால், அந்த கைட்டை நீங்கள் சரியாக பிடித்துக் கொள்ளுங்கன்னு ஷேகுடைய முகப்பத்தில் இது கல்பு சம்பந்தப்பட்ட தரீக்கான்னு சொல்றோம். நம்ம கல்புல ஷேகை கொண்டாடி கொண்டே இருக்க வேண்டும். நம்ம ஷேகை இந்த நாள் தான், இந்த உருவத்தில் தான் இல்லை இல்லையா, நம்ம சதா ஒவ்வொரு நிமிஷமும் ஷேகை கொண்டாடு. காலையில எந்திரிக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி அஹ்யானா ஓதும்போது செய்ய செய்யதி இந்த ஓதுறதுக்கு காரணமே நீங்க தானே. ராத்திரியில படுக்கும்போது என்ன ஓதுறோம் நம்ம, அல்லாஹ் அமுத்து அஹ்யா ஓதுறோம், அல்லாஹ் பிஸ்மிகா அமுத்து அஹ்யா, அது ஒரு செய்யதி. இந்த தூக்கும் போது இதை ஓதுறதுக்கு காரணமே நீங்க தானே. அல்லாஹ் தான் ஹயாத்தாக்குறான், அல்லாஹ் தான் மௌத்தாக்குறான். எத்தனை பேர் ஓதிட்டு போயிட்டாங்க. அந்த விளக்கத்தோடு அந்த எதிராக்கோட நம்மளை தூங்க வைக்கக்கூடிய இரா அல்லாஹ் தவிர யாரும் இல்லை. அப்படிப்பட்ட வாழ்க்கை ஷேக் நாயகம் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. யாதகக்குள்ள சொன்ன மாதிரி யாதக கலதராம் யாஃப்து தான் இந்த தரீக்கத்துடைய நோக்கமாக இருக்கு. சதா அல்லாவை ஞாபகம் செய்து கொண்டே இருப்போம். அப்போ ஒன்றுமே அவனை பற்றி தெரியாத எவ்வளோ விஷயங்கள் இருக்க, அவனை ஞாபகம் செய்யணும்னா ஒரு வஸ்துவை நம்ம தெரிஞ்சாதானே ஞாபகம் செய்ய முடியும். அதனால தான் மண் அரஃப நஃப்ஸோங்கிற முதல்ல நீங்கள் யாருன்னு துருவி பாருங்க, நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கன்னு பாருங்க. நீங்கள் உங்களுடைய அறிவு எங்கே. அதனால யா எதையும் ரப்பாக்காதீங்க, உங்களுடைய படிப்பை ரப்பாக்காதீங்க, உங்களுடைய தொழிலை ரப்பாக்காதீங்க, எதையும் அல்லாவை ரப்பாக்கி வாழுங்க. அல்லாஹ் எனக்கு தரக்கூடியவன், அல்லாஹ் தேரைக்கும் உணவளிக்கக்கூடியவன், அவன் எனக்கு தருவான், அவன் என்ன வாழ வைப்பான், அவன் தான் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான் என்ற இத்ராக்கோடு ஒவ்வொரு ஹரக்கத்தையும் நீங்கள் அல்லாவை கொண்டேங்கிறது கவனிச்சுட்டாரு. பைசா சொல்ல, சைக்கிளில் போகும்போது அல்லாஹ் அல்லாஹ் பார்த்துட்டு இருப்பேன். காலையில் ட்ரைனிங் தான் என் வேலையை, சுபு தொழுதுட்டு வந்து உட்காந்துப்பேன். ஒவ்வொரு ஆள் சைக்கிளில் போகும்போது அல்லாஹ் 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 பார்த்துட்டே உட்காந்துருப்பேன். கல்லை எடுத்து வச்சுட்டு இது அல்லாவுடைய உஜூதை கொண்டு தான் இருக்கு, இது அல்லாவுடைய உஜூதை கொண்டு தான் இருக்கு பார்த்துட்டு இருப்பேன். அதனால ஒரு சில விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பயிற்சி செய்யவில்லைன்னு மறந்து போயிடுது. குர்ஆனை ஓதுன ஹாஃபிஸ்மார்கள் கூட ஒரு ரெண்டு வருஷம் ஓதாம போயிட்டா மறந்து போயிடுதுங்க. என்ன ஆச்சரியமா இருக்கு. அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் ஞாபகப்படுத்தணும் என்றால் அதனால தான் அல்லாஹ் தஆலா நமக்கு மிக பிச்சை போட்டிருக்கான். இது போன்ற மஜ்லிஸ்களை தொடர்ந்து நடத்தக்கூடிய விஷயம் அல்லாஹ் இனாயத்துல்லா மௌலானா அவர்களுக்கு அல்லாஹ் நீடித்த ஆயுளை கொடுக்கட்டும். இது போன்ற மஜ்லிஸ்களை கியாமத் நாள் வரை நடத்தக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் ரசூலுடைய அந்த இல்மை போதிக்கக்கூடிய விஷயத்தையும் இஷ்கை போதிக்கக்கூடிய விஷயத்தையும் அல்லாஹ்வை பொருத்தப்பட்டு வாழக்கூடிய அந்த பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா நமக்கு தந்தருள் புரியணும். ஏன்னா இது இது போன்ற மஜ்லிஸ்கள் குறைந்து கொண்டே இருக்கிற காலம் இது. இது போன்ற விஷயங்களை தேடுபவர்கள் குறைந்து கொண்டே இருக்கக்கூடிய காலம் அது. வலிமார்கள் மறைந்து கொண்டே இருக்கிற ஒரு காலத்துல இது போன்ற விஷயங்கள் நடத்துவது என்பது சலதாசன் சொன்னாங்க, சலதாசன் சொல்றாங்க, கடுகளவு பெருமை இருந்தாலும் சொர்க்கம் போக மாட்டான். இந்த பெருமை எங்க போய் தொலைக்கிறது? நமக்கு ஒன்று இருப்பதாக நினைச்சால் பெருமை வரும்ல. இது எல்லாமே அல்லாஹ் கொடுத்ததுன்னு நினைக்கும் பெருமை வராது. இது யார் நமக்கு சொல்லி கொடுத்தா? சேகுமார்கள் தான் நமக்கு அதை பிச்சை போட்டாங்க. அதனால தான் அவர்கள் காலை முத்தம் போடுறோம், அவர்களை கையை முத்தம் போடுறோம், செய்து எங்க வாழ்க்கை அவங்களுக்கு அர்ப்பணங்கிறோம், எவ்வளவு காசு கேட்டாலும் அள்ளி வைக்கிறோம், நம்மளால முடிஞ்ச ஹதியாக்களை கொண்டு எதுக்கு கொடுக்குறோம்? நம்ம உழைப்பில் ஷேகுக்கு ஹிதுமை செய்யணும். அந்த ஹிதுமை செய்ய முடியாத சூழ்நிலை நமக்கு இருப்பதனால தான் அவர்கள் நம்ம ஹதியாக்களை கொண்டு வைக்கிறோம். எஜமான, நான் உழைச்ச உழைப்பிலிருந்து ஒரு பகுதியை உங்களுக்கு தரேன், அல்லாஹ் ரசூல் வழியில செலவழிங்க. அதான் லா இலாஹ இல்லல்லாஹ். மில்க் அல்லாஹ்க்கு தான் சொந்தம். எப்படி சொல்லி கொடுத்தாங்க? மில்க் அல்லாஹ்க்கு தான் சொந்தம். நல்ல வழியில செலவு பண்றதுக்கான பாக்கியம் அல்லாஹ் எனக்கு கொடுத்தாங்க. ஃபைஷா அல்லாஹ்வுடைய ஜோப்ல கையை போற நூரி நாயகம் சொன்னாங்க. ஒரு தடவை ரஃபீஷா கிப்லா பத்தி ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். சர்க்கார் வந்து நூரி நாயகம் வந்து இருக்கும்போது வீடு கட்டியாச்சாப்பான்னு கேட்டாங்க. இல்லை எஜமான, கட்டணும், கட்டுறதுக்கு தான் முயற்சி பண்ணணும். எவ்வளோ காசு வச்சிருக்கப்பா? ஏழாயிரத்தி ஐநூறுரூவா அந்த காலத்தில் சொன்னாங்க வச்சிருக்கேன். சர்க்கார் சொன்னாங்களாம், அந்த ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மதரசா கொடுத்துருப்பானா, ஷேகு உத்தரவு கட்டுப்படுவது, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மதரசா கொடுத்துருப்பானா, இலாஹியா மதரசா எஜமான். எஜமான் சரின்னா கொடுத்துட்டு ரெசிப்ட் வாங்கிட்டு வாப்பானா. ரெசிப்ட் வாங்கிட்டு கொடுத்துட்டு வந்த பிறகு சொன்னாங்களாம், அடுத்த வருஷத்துக்குள்ள வீடு கட்டி முடிச்சுட்டு என்கிட்ட வந்து சொல்லணும்னா. அதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ். இன்னைக்கு புறவச்சேரி மதரசா எஜமானுடைய நிஸ்பத்தில் ஃபைசநாய சாபா இருந்து உருவாக்கப்பட்ட அந்த மதரசா, அதுடைய உள்ளும் புறமும் பட்டா எஜமான் தான் தெரியும், ரஃபீஷா கிப்லா தான் தெரியும். ஏன்? அந்த மதரசாக்காக எல்லா வகையிலும் உழைத்தவர்கள்.
உலகம் பூரா சுத்தினவங்க அந்த மதரசாக்கா. இன்னைக்கும் அதோடைய அஜர் இருக்கு பாருங்க, அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். டெபாசிட் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க பிள்ளைங்கள்ல இருந்து. இப்போ நம்ம பணத்தை டெபாசிட் பண்ணி ஒரு கம்பெனியில் அதோடைய காசு பணங்கள் அதோடைய ஷேர் வந்து இருக்குது. இவர்கள் ம-, மறுமைக்கான டெபாசிட் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. அவர்களுக்கு ஷேர் வந்துகிட்டே இருக்கு, குடும்பத்துக்கு ஷேர் வந்துகிட்டே இருக்கு. அப்படி டெபாசிட் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. அதற்காக எவ்வளவு உழைச்சாங்க. எங்கேயும் போய் கூனி குறுகிய கேட்கல. அல்லா ரப்பா இருக்கா, அல்லா மாலிக்குல் முழுக்குங்கிற நூறு நியாயம் கொடுத்தா இல்ம சுமந்துக்கிட்டு போனாங்க. போற இடத்துல எல்லாம் மௌலாவை பார்த்தாங்க. மௌலா நீ தானே மாலிக்குல் முழுக்கு, இவர்கிட்ட காசு பட, இவரு காசுக்கு சொந்தக்காரர் இல்ல, அல்லா தான் காசுக்கு சொந்தக்காரன். எப்ப அவன்ற காசு அதை மிம்மா ரசக்குனாக்கும் மின் ஃபிகூர், நான் கொடுத்ததுல இருந்து குடுன்னு தான் சொன்னோம். அந்த ரப்ப பார்த்து கேட்கிறேன், ரப்பே நீ கொடுத்ததுல இருந்து கொடுக்க வைக்கிறப்ப அள்ளி கொடுத்தாங்க. அப்படிதான் வலிமார்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. நோக்கம் ஒண்ணே தான், யாத ஹக்கமத்தமும் அல்லாவுடைய பொருத்தம், அல்லாவுடைய ரிலா. அதான் சஹாபாக்கள் ரலி அல்லாஹ்னு வரதும். இதை விட வேற என்ன நமக்கு வேணும்? அதனால அடிக்கடி நம்ம அவுலியாக்களை சார்ந்தே இருப்பது, ஷேகுமார்களை சார்ந்தே இருப்பது. அப்படி இருந்தால் தான் கல்ப ஹயாத்தாக்கிட்டாங்க. ஜத்தித் ஈமானுக்கும் பி கௌலி லா இலாஹ என்ன அர்த்தம்? லா இலாஹ இல்ல உடையவர்களோடு நம்ம இருப்பது. ஈமான் ஹயாத்தாக்கிட்டே இருக்கும். நம்ம லேசா இடம் கொடுத்துட்டோம், ஆனா வந்துரும்ல. கதாயுடைய நான் ரெண்டு சொல்றாங்க. கிப்ரியாவுடைய நான் அல்லாவுடைய நான் இருக்கிறேன், கதாய் நான் தான் இருக்கிறேன், நான் தான் செஞ்சேன், இந்த மிஸ்கின் தான் இதை பண்ணிட்டு வந்தேன், இந்த மிஸ்கின் தான் பண்ண, கதாயுடைய நான்கிறாங்க. அப்ப இந்த ரெண்டு நானை பிரித்து கொடுத்தவர்கள் ஷேகுமார்கள் தான், வலிமார்கள் தான். அப்ப அந்த கதாயினா என்ன, கிப்ரியானா என்னன்னு யார் நமக்கு தெரியாத நமக்கு விளக்கி கொடுத்து அதை அமல் செய்யவும் வைத்தார்கள். அவர்கள் தான் லா இலாஹ இல்லல்லாஹ் உடையவர்கள். அஹ், அவர்கள் தான் ஃபிராசத்துல் மூமினின். அந்த பார்வையில ஒரு, ஒரு ஃபைஜிநாயகத்தில் ஒரு சம்பவம். எஜமானுக்கு வந்து ஒரு முரீது வந்து ரொம்ப நாளா வீடு இல்லாம ரொம்ப சிரமப்பட்டு ஒரு வீட்டை வாங்கிட்டான். வீடை வாங்கினா அந்த வீட்டுல வீடு அம்மி தானா அறையுதான், வீட்டுல பூரா பிளட்டு கொட்டி கிடக்குது. அப்ப அவர் வந்து சொன்னார், சர்க்கார் இந்த மாதிரி வீடு வாங்கினேன், இது மாதிரி இருக்கு சர்க்கார், வீடை வித்துறவா, வித்துடலான்னு பாக்குறேன், என்னால அந்த வீட்டுல இருக்க முடியாது சார். சர்க்கார் சொன்னாங்க, அப்படியாம்மா வீடை விற்க வேணாம்மா, நான் வரேன் அந்த வீட்டுக்கு. நான் எஜமா அந்த வீட்டுக்கு வந்த பிறகு அந்த வீட்டுல அந்த பிரச்சனை எதுவுமே இல்லை, ச-, சந்தோஷமா நிம்மதியா வாழ்றோம். ஒருத்தர் நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய முஸ்தாக் ஷா கலீஃபா அவங்கள்ட்ட நான் சொன்னேன், மிஸ்க வீடு கட்டி அப்பதான் குடிப்பு வந்து கொஞ்சம் எஜமான சொன்னேன், எஜமானுடைய காலடி என் வீட்டில் பட்டுச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்படியா, சிரி சிரின்னு ரொம்ப நேரம் சிரிச்சாங்க. சிரிச்சு சொன்னாங்க, என் காலை கொண்டு வந்து வச்சாமா வீடு பர்பாதா போயிடும், நாசமா போயிடும் சொல்லிட்டு சொன்னாங்க. இது அல்லாவுடைய காலுன்னு சொல்றான்ல, அது எதிராக வரும்போது நானே வருவோமா அப்படின்னு. அதே மாதிரி வந்தாங்க திடீர்னு ஒரு நாள். அதனால அல்லாஹ் சொல்லல, அஹ், பார்க்கும் விழியாக இருக்கிறேன்னு. முதல்ல என்ன சொன்னா, பார்க்கும் பார்வையாக இருக்கிறேன். அதையும் கடந்து போகும்போது தரீக்கத்துடைய தக்வாவுடைய விஷயங்கள்ல பார்க்கும் கண்ணாக இருக்கிறேன், பிடிக்கும் கரமாக இருக்கிறேன், நடக்கும் காலாக இருக்கிறேன். அல்லாஹ் சொல்ல வெக்கப்படல. நாம காலை முத்த போறதுக்கு நாம வெக்கப்படலாம்.
ஏன் அல்லாஹ்வுக்கு நடந்த காலையில் பாஷா நாயத்துடைய புனிதமான அந்த மிதிரி கட்டைன்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு தங்க பெட்டியில வச்சிருக்கிறோமே, எல்லாரும் தலையை குனிஞ்சு வச்சுக்கிறோமே, என்ன அது குமிழி இல்லாதது. அது சாதாரணமா சர்க்கார் சேகுமாருடைய பாதணியெல்லாம் நம்ம தலையில வச்சுக்கிறோம். ஆனால் பாதுஷானுடைய காலணியில சிறப்பு என்னன்னா குமிழ் கிடையாது. அது எஜமா காலை வச்ச உடனே அந்த மிதிரி கட்டை ஒட்டிக்குமா எஜமானுடைய காலில். மனிதன் ஒரு விஷயத்தை சொல்லும் போது நாம சேகுமார்கள் சொன்ன திக்ரு ஃபிக்ரை ஒழுங்கா செய்யறது இல்லை, அவர் சொன்ன சலவாத்தை நம்ம ஒழுங்கா ஓதுறது இல்லை, அவர்கள் எதற்கெல்லாம் ஹராம் ஹலால பேர் சொன்னதை செய்யறது இல்லை. ஆனால் பாதுஷா நாயத்துடைய பேச்சை மிதிரி கட்டை கேட்குது, ஒட்டிக்கிச்சு. அப்போ அவர்களோட மிதிரி கட்டை போனால் நாமளும் ஒட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட வாழ்வு எப்படி எல்லாம் தலையில தூக்கி வச்சுக்குவாங்களே, நம்மளையும் மிதிரி கட்டையை ஒட்டிக்கிறாங்க, நம்மளும் தலையில தூக்கி வச்சுக்குவாங்க. அதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ். அந்த வாழ்க்கை வாழ்பவர்களை அல்லாஹ் அவர்களை சும அல்லாஹ்வை இவர்கள் சுமக்க ஆரம்பிச்சு அல்லாஹ் அவர்களை சுமக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்க அல்லாஹ்வை மறந்து அலையாதீங்கிறான். அல்லாஹு அக்பர், அல்லாஹ் யாரு? அக்பர். வல ஜிக்ருல்லாஹி அக்பர். அல்லாஹ்வுடைய ஞாபகமும் பெ- அல்லாஹ்வும் பெருசு, அல்லாஹ்வுடைய ஞாபகமும் பெருசு. ஜிஹாதுல் அக்பர். இதை பெற்றுக்கொள்வதற்கு அதை ஜிஹாது செய்து அந்த அக்பரை பெற்றுக்கொள்வதற்கும் அக்பர் தான். நம்ம போராடி தான் ஆகணும். அதுல நஃப்சு ஷைத்தான் அல்லாஹ் படைச்சு வச்சிருக்கேங்கிறான். அதனால கல்புல சதா நஃபி இஸ்பாத் நிகழ்ந்து கொண்டே இருந்தா, அது சேகுமாரோட கூட இருந்தால் தான் அது கிடைக்கும். அப்படிப்பட்ட லா இலாஹ விளக்கங்களை, அப்படிப்பட்ட உயர்ந்த ஞானங்களை நமக்கு அருள் புரிந்தார்களே, அவர்களுக்கு நம்ம என்ன நன்றி கடன் செய்ய முடியும்? மனிதன் மனிதனுக்கு நன்றி செஞ்சிடறான், இவர்களுக்கெல்லாம் நம்ம எந்த நன்றி கடனையும் செய்ய முடியாது. அவருடைய ஹாந்தார், அவருடைய குடும்பத்தார்கள், சஜாதாக்கள் அவர்களுக்கு செய்வதை கொண்டு அவர்கள் சந்தோஷம் அடைகிறார்கள், அவ்வளோதானே தவிர்த்து நம்ம நன்றி கடன் முழுமையாக செய்ய முடியாது. அதே ஹசான் அல்லாஹ் ரசூலுடைய விஷயங்களில் செய்த அபூபக்கர் செய்த நியாயத்தை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எல்லாருக்கும் நான் செஞ்சுட்டு அபூபக்கருக்கு என்னால் முடியலன்னு. அதுபோல் நம்ம எவ்வளோ நம்மளால் முடிஞ்சதை லாயிலாவுடைய விளக்கங்களை நம்ம அமல் செய்கிறதுக்கு நம்ம ஷேகுமார்கள் நமக்கு தொடர்ந்து அவர்கள் தவஜ்ஜு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நம்முடைய கவனத்தை அதன் பக்கம் திருப்பி நம்முடைய ரூபியத்தில், நம்முடைய இலாகியத்தில் அல்லாஹ் லா இலான்னு சொல்லிட்டோம், கபரில் வச்சு மன் ரப்புக்குன்னு கேட்க போகிறோம். அந்த கேள்வி நமக்கு தெரிஞ்சு போச்சு. மூணு கேள்வி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். மன் ரப்புக்கு ஒமன் தீனுக்க மாதா தக்குல் ஹாதர் ரஜுல். இது மூணு கேள்வி வெளியாகி போச்சு. நமக்கு என்ன நசீப் செஞ்சாப்பாங்க மற்றவர்களை விட? இந்த மூணு கேள்வியும் வாழ்க்கை பாடமாக படிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா ஷேகுமார்கள் கொண்டு நமக்கு கொடுத்தான். அதனால் அதன் பக்கம் கவனம் வைத்தவர்களாக, துனியா மலூன் அப்படின்னு பல தடவை நமக்கு உம்மா உலமாக்கள் சொல்லி கொடுத்தாங்க. துனியா பக்கம் போகாமல் அல்லாஹ் பக்கம் போகக்கூடிய மனிதர்களில் அல்லாஹ் தஆலா நம்மளை அந்த ரஹ்மத்தில் தேர்ந்தெடுத்து, இதான் இதான் முக்கியம். இந்த ரஹ்மத்தில் தேர்ந்தெடுத்துக்கிட்டான். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை சாக்கு போக்கு தேடுதுன்ட்டான். அது போல் சாக்கு போக்கு சதா தேடிட்டு தான் இருக்கு. அல்லாஹ் சத்தாருல் ஒய்வு இருக்கான், நம்முடைய பாவங்களை மறைக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் தாலா அப்படி இருந்தால் தான் நம்மளை கண்ணியமாக வாழ வச்சுட்டு இருக்கிறான். அல்லாஹ் தாலா அவனுடைய மன்னிப்பை பெற்றவர்களாக இந்த மஜ்லிஸை விட்டு திரும்பக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் தாலா நம்மளை அருள் புரிவானாக. நம்முடைய கல்பு நூறாக இந்த மஜ்லிஸை விட்டு திரும்பக்கூடிய அல்லாஹ் தாலா அருள் புரிவானாக. எல்லா வலிமாருடைய பொருட்டால், குறிப்பாக இந்த மஜ்லிஸுடைய நாயகர் ரஃபீக் ஷா கிபிலா அவர்களுடைய பொருட்டால், இன்னும் ஃபைசி நாயகம், காதர்வலி நாயகம், ஹாஜா நாயகம், கௌது நாயகம், கபிலே ஆலம் பாஷா நாயகம், ஏர்வாடி இப்ராஹிம் ஷா நாயகம் அவர்களுடைய பொருட்டால் அல்லாஹ் தாலா அந்த மஜ்லிஸை புரிந்து கொள்வானாக.
இந்த மஜ்லிஸுடைய பொருட்டால் நம்முடைய கல்வை அல்லாஹ் தஆலா நூறாக்குவானாக. சஜாதா அவர்களுடைய ஆயுசை மீ-, நீடித்த ஆயுளாக்கி அவர்கள் ஆஃபீஸ் சலாமத்தை அருள் புரிவானாக. அவருடைய ஹான்தான் இந்த சேவையிலே நிலைக்க செய்வானாக. அவருடைய பொருட்டால் நம்மளுக்கும் அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.
ஜஸாக்கல்லாஹ், ஜஸாக்கல்லாஹ்.